வங்கதேசத்தில் மாணவர் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா. அதன் பின் பாதுகாப்பு கருதி ஹெலிகாப்டரில் இந்தியாவுக்கு வந்தடைந்தார். இந்த நிலையில்தான் அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில் இன்று கூடியது. இதில் எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தை முடித்த பின் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் தளத்தில் வங்கதேசத்தில் நடைபெற்று வரும் முன்னேற்றங்கள் குறித்து இன்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விளக்கப்பட்டது. கூட்டத்தில் கிடைத்த ஒருமித்த ஆதரவையும் புரிந்துணர்வையும் பாராட்டுகிறேன் என பதிவிட்டிருந்தார். மேலும் மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் இது தொடர்பாக பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், வங்கதேசத்தில் நிலைமை மோசமானதால் ஷேக் ஹசீனா இந்தியாவிற்குள் வர அனுமதிக்கப்பட்டார். வங்கதேசத்தில் நடந்த கலவரத்தில் சிறுபான்மையினர் குறிவைத்து தாக்கப்பட்டனர். அங்கு இருக்கும் சிறுபான்மையினர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். நாங்கள் இதனை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். இந்த கலவரத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கலாம் என பேசியிருந்தார். வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினரின் வீடுகள் மற்றும் சொத்துக்கள் முதலானவை போராட்டக்காரர்களால் குறிவைத்து தாக்கப்பட்டது. சிறுபான்மையினர் மீது தாக்குதலா? பல்வேறு பகுதிகளிலும் சிறுபான்மையினரான இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறு நகரங்களிலும் இஸ்கான் கிருஷ்ணர் கோவில், காளி கோவில்கள், தேவாலயங்கள் தாக்கப்பட்டன. ரங்பூர் மாநகராட்சி கவுன்சிலர்களான இந்து மதத்தைச் சேர்ந்த ஹராதன் ராய், கஜோல் ராய் ஆகிய இரண்டு பேரும் வன்முறை கும்பலால் கொலை செய்யப்பட்டனர். ராய்கஞ்ச் பத்திரிகை மன்றத்துக்குள் நுழைந்த வன்முறை கும்பல் பிரதீப் குமார் என்ற செய்தியாளரை கொடூரமாக கொலை செய்திருக்கிறது. மேலும் தலைநகர் டாக்காவில் உள்ள ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அலுவலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. வங்கதேச தந்தை முஜிபுர் ரகுமானின் சிலை அடித்து நொறுக்கப்பட்டது. போராட்டத்தின் உச்சகட்டமாக டாக்காவில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வன்முறை கும்பல் நுழைந்தது. டாக்காவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ வீட்டிலும் ஆயிரக்கணக்கானோர் நுழைந்தனர். உள்ளே இருந்த பொருட்களை எடுத்துச் சென்ற வீடியோக்களும் சமூக வலைதளத்தில் வெளியானது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் இதன் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருப்பதாகவே பேசினார். பின்னணியில் இருப்பது யார்? பாகிஸ்தான் மற்றும் சீனா இதன் பின்னணியில் இருப்பதாக உளவுத்துறை கூறுகிறது. இன்னும் குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ அமைப்பும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிஐஏ அமைப்பும் இந்த கலவரத்தின் பின்னணியில் இருக்கக்கூடும் என்னும் தகவல் சொல்லப்படுகிறது. மேலும் இஸ்லாமிய சத்ரா ஷிபிர் ஐசிஎஸ் என்ற மாணவர் அமைப்பானது பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் நட்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கொண்டு வருவதில் உறுதியாக வங்கதேசத்தில் செயலாற்றி வந்திருக்கிறது. வங்கதேசத்தை இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத குழுக்களின் மையமாக மாற்றுவதே அவர்களின் திட்டம் என உளவுத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். அரசியல் சூழல் என்ன? வங்கதேச அரசியலில் இரண்டு முக்கியமான அரசியல் முகங்கள் உள்ளன. பங்களாதேஷ் அவாமி லீகின் ஷேக் ஹசீனா மற்றும் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் காலிதா ஜியா. இதில் ஷேக் ஹசீனா ஜனநாயக மற்றும் மதசார்பற்ற நடைமுறையை பின்பற்ற எண்ணினார். ஆனால் பங்களாதேஷ் தேசியவாத கட்சி அடிப்படை வாதத்தை முன்னிறுத்தும் கட்சியாக அறியப்பட்டது. இதனால் ஹசீனா வங்கதேசத்துடன் இந்தியா நட்பு நாடாக இருப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். அதன் ஒரு படியாகவேதான் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலமும் கொடுத்திருக்கிறது.
என்னவாகும் வங்கதேசத்தின் நிலை? Bangladesh தேசியவாத கட்சி பிஎன்பி பாகிஸ்தானுக்கு மட்டுமல்லாமல் சீனாவுக்கும் ஆதரவு அளிக்கும். அந்த கட்சி இஸ்லாமிய அரசியலை பற்றி பேசுகிறது. இதனால் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு இது எதிரான ஆட்சியாக அமையக்கூடும். இறுதியாக ஷேக் ஹசீனா இல்லாத நிலையில் பிஎன்பி கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது இந்தியாவிற்கு பதிலாக பாகிஸ்தான் மற்றும் சீனாவை ஆதரிக்கும். இது அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதே வேளையில் வங்கதேசத்தில் வசிக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள், குறிப்பாக இந்துக்களின் நிலைமை கவலைக்கிடமாக மாறும் என்னும் கருத்து முன்வைக்கப்படுகிறது. அதற்கு ஏற்றபடிதான் அங்கு நடக்கும் நிகழ்வுகளும் சற்றே மோசமாகவே இருக்கிறது. இது குறித்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிற ஷேக் ஹசீனாவின் மகன் சஜித் வாசித், வங்கதேசத்தின் முன்னேற்றத்திற்காக பல விஷயங்கள் செய்த பிறகும் அவருக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபடும் மக்களை பார்த்து எனது தாயார் மிகுந்த மன வருத்தத்திலும் ஏமாற்றத்திலும் உள்ளார். பாகிஸ்தானை போல வங்கதேசம் மாறிவிடும். நடப்பு ஆட்சி காலத்துடன் ஓய்வு பெறுவது என்ற முடிவில் ஏற்கனவே இருந்தவர் இனி வங்கதேசத்திற்கு வரவே மாட்டார் என பேசியுள்ளார். சதிதான் கலவரத்துக்கு காரணமா? ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக தூண்டுதலின் பேரில் மட்டுமே மக்கள் போராடினார்கள் என சொல்லிவிட முடியாது. காரணம், பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கும் ஹசீனா மீதும் அவர் நிர்வாகத்தின் மீதும் மக்களுக்கு பெரும் அதிருப்தி இருந்தது. குறிப்பாக வேலையின்மை, ஊழல் போன்ற கோபத்தின் வெளிப்பாட்டிலும் இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டால் இன்னும் நிலைமை மோசமாகிவிடும் என அஞ்சிதான் மக்கள் போராட்டத்தில் இறங்கினர். ஆனால் அது கலவரமாக வெடித்திருக்கிறது. இதன் பின்னணியில் வேண்டுமானால் சதி இருப்பதாக எண்ணலாம். ஒருவேளை இனி வங்கதேசத்தில் யார் ஆட்சி அமைத்தாலும் சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான சூழல் உருவாகும் என்ற கருத்தை தற்போது முன்வைக்கப்பட்டு வருகிறது. உலகில் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, மக்களை மதத்தால், சாதியால், இனத்தால், மொழியால், நிறத்தால் வேறுபடுத்தி பார்ப்பதும் அவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்ப்பது மனித மாண்புக்கு இழுக்கான செயல். வங்கதேசத்திலும் சிறுபான்மை இந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலும் அப்படியான செயல்தான் என்பதை மறுக்க முடியாது.